Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி பாறை மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாறை மீன் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. இதுக்கு ஒரு விழுது அரைக்கணுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பவுல் உரித்து வச்சுருக்குறேங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு மூடி தேங்காயை துருவி வச்சுருக்குறேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்குறேங்க. இதுக்கு விழுதுக்கு வந்துங்க மிக்சி ஜார் எடுத்து வச்சு சின்ன வெங்காயம், தேங்காய், 2 தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மீன் குழம்பு தாளிப்புக்கு பார்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தலைங்க, ஒரு 4-5 பச்சை மிளகா, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு பெரிய மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ புளி தண்ணி கூடங்க 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. நான் மாங்காய் போடுறதுனால புளி குறைச்சிட்டேங்க. புளி அதிகமாக போட்டு மாங்காயும் நம்ம போட்டோம்னா புளிப்பு ரொம்ப அதிகமாக போயிருங்க. புளி குழம்பு மாதிரி போயிடும் மீன் குழம்பு. அதனால் நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா மாங்காய் புளிப்பல்லைங்க, அதனாலங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை உள்ளே சேர்த்திக்கலாங்க. உள்ளே சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் 2 டம்ளர் தண்ணி விட்டுங்க கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ கடாயிலுங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறங்க 1/4 டீஸ்பூன் வெந்தயங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறங்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாயும் சேர்த்திக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. தக்காளியும் சேர்த்திங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திங்க. அதையும் நல்லா தக்காளி வெந்து குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா உள்ளே சேர்த்திக்கலாங்க. புளி துணியோடு கலந்து வச்சுருக்கிறோம்லங்க, அந்த மசாலா உள்ளே சேர்த்திட்டுங்க நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா மேலே ஒரு கொதி வருதுங்க. கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாங்காய் சேர்த்திக்கலாங்க உள்ளே.
உங்களுக்கு மாங்காய் வேணும்னு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு மாங்காய் போட்டு வச்சா ரொம்ப பிடிக்கும், அதனால் மாங்காய் போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு நல்லா வெந்து வரட்டுங்க மாங்காய். இன்னொரு தாட்டி கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ மாங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. மாங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டுட்டுங்க நம்ம மீன் எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்க, அதை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ மீனை உள்ளே சேர்த்திக்கலாங்க. மீன் போட்டுங்க நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. போட்டோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா மீன் இதிலே வெந்து வந்துடுங்க. ரொம்ப விட்டோம்னா குழஞ்சிரும் மீன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொதிக்குதுங்க, ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போது சாப்பாடு ஏற்கனவே பண்ணி வச்சுருக்குறேங்க, அது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ குழம்ப பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாங்காய் போட்ட மீன் குழம்புங்க இப்போ ரெடி. நான் மீன் ரோஸ்ட் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டேங்க. மீன் ரோஸ்ட் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.